உன்னை யாரும் தூக்க மாட்டோம். ஏன்டா வரவெல்லாம் என் கையாலேயே சாவணும் வரீங்க பாவிங்க.
கொலை கொலை
சார் வாங்க
போலீஸ் வாங்க சார், இங்க ஒரு கொலை நடந்து போச்சு
வாங்க சார்.
ஏய் ஏய், அவங்க இந்த பக்கம் இல்ல, ரொம்ப நேரமா இந்த பக்கம் தான் உக்காந்து இருந்தாங்க.
சார்.
ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்ன தான் போயிட்டாங்க அவங்க.
அங்கே உக்காந்துருப்பாங்க, அவங்க ரவுண்ட்ஸ்ல தான் இருப்பாங்க.
ஏய்,
அதனால இந்த பக்கம் எங்க இருக்கிறாங்களா?
உடனிருந்தே கொல்லுமா வியாதி, கூடவே வச்சுக்கிறா உங்களை வியாதியா.
ஏங்க சொல்றீங்க? ஏங்க
ஏய், மன்னர் செத்துட்டான்.
செத்துட்டா மன்னர் செத்துட்டா.
என்னது? மன்னர் செத்துட்டான்.
ஆமாங்க, மூணு மறைக்கணுமா?
செய்த கொலை அப்படியே மூடி மறைக்கிறான்.
எவ்வளவு பெரிய விஷயம், மூடி பாருங்கன்னா ஏதாவது தளர்த்து.
ஏய், நேற்று வரை நான் யார்?
நீங்க தளபதி
தளபதியா
இனிமே இந்த நாட்டுக்கு மொத்தம் நம்மளுக்கு
மன்னர்.
நம்மளுது
அதனால
வாரி வாரி தரேன், வாரி வாரி தரேன்,
வாரி வாரி கொடுக்கலாம்.
இருங்க, வாரி வாரி கொடுங்க.
சாப்பிடுங்க.
எவ்வளோங்க?
கணக்கு ஒரு படி.
டேய், அடே, என்ன தரேன்?
ஆ எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆளுக்கு ஐயாயிரம் தர வாங்க.
ஐயா
வேண்டாம், விற்கிற விலைவாசிக்கு ஐயாயிரம் கட்டுப்படி ஆகுமா?
கற்பனை ஆகாது.
தக்காளி என்ன விலை விக்குது?
ஆட பாவி, நூறு ரூபாடா பாவி.
பூண்டு என்ன விலை விக்குது?
ஏன் இருநூறு ரூபா?
ஆனா வெங்காயம்
ஏன் நூறு ரூபாடா பாவி.
இப்படி இருக்கும் பத்துமா?
ஆ பத்தாது, கட்டுப்படி ஆகாது.
ஏண்டா மைக்காவது கொடுக்கலாமா உனக்கு?
ஆஹா ஆஹா தேவையில்லைங்க. ஏங்க நீங்க கொடுக்குற சம்பளம் எங்களுக்கு பத்தாதுங்க.
அதனால
ஆஹா வேற
என்ன கொஞ்சம் அதிகமா கொடுங்க.
டேய், ஆளுக்கு அஞ்சு லட்சம்.
ஓ,
அஞ்சு லட்சமா பாவியா? ஐயா அஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே என்னடா ஆச்சு உனக்கு? ஐயோ குய்யோ ஐயோ குய்யோ அடிச்சுட்டானே. ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் பங்காளி ஏந்துடுறா ஏந்துடுறா. ஏ லாரி வந்துடுறா எழுந்துடுறா. ஐயோ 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 ஐயோ
என்னடா என்னடா? ஏய், என்னாச்சு?
பங்காளி செத்துட்டு போட்டாங்க,
சேர்த்து விட்டுக்கா போனா
செத்து போயிட்டாங்க. எதுவா செத்துட்டாங்க.
செத்துட்டாடா?
நான் என்ன
அட போய் போடுறா போடுறா, மாலையை போடுறா, மாலையை போடுறா.
எப்படிடா அம்மா வந்தா? பங்காளி ஒரு நிமிஷம் என்னை விட்டு பிரிய மாட்டியாடா. எங்க போனாலும் ஒன்னா வருவோம் ஒன்னா போவோமே. ஆனா டிரைவர் என்ன சீக்கிரம் போனா என் பங்காளி செத்து ஆயம் பண்ணுனா.
ஏய்,
பங்காளி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டியாடா பங்காளி. உனக்கு எப்படிடா அம்மா வந்தா? பங்காளி பசி தாங்க மாட்டியாடா, பசி தாங்க மாட்டியாடா. நேற்று கூட ஹோட்டல் கடைக்கு போயிட்டு ஆளுக்கு நாலு இட்லி சாப்பிட்டோம். நாலு இட்லி ஆறு பூரி சாப்பிட்டா பாரு. சாப்பிட்டு நீட்டா பஸ்ஸில் போய் ஏறினா பஸ்ஸில் தூங்கி தூங்கி போயிடான். ஒரு பொம்னாட்டி மேல விழுந்துட்டு உதையா வாங்கினேடா. யாருக்கிட்டையும் சொல்ல சொல்லாதான்னு சொன்னேடா. உனக்கு எப்படிடா ஏமா வந்தா பங்காளி?
போயிட்டேடா. நேத்து வரும்பொழுது ஓனர்கிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கி ஆளுக்கு ஒரு கோட்டரை சாப்பிட்டோம். சாப்பிட்டு சும்மா இருந்தியா? முருகன் பலூன் வச்சிருந்தாங்க பாரு, கை பிடிச்சி இஷ்டப்பட்டு உதையா வாங்கினியாடா. உனக்கு எப்படிடா ஏமா வந்த பங்காளி கூட்டிட்டு போயிட்டியாடா பங்காளி. பசி தாங்க மாட்டான். வேனு வந்து நின்னுச்சே இல்லையா, எங்க சாப்பாடு எங்க சாப்பாடு எங்க சாப்பாடு நீட்டா மெத்த மேல போட்டு விட்ட உடனே ஏழு முட்டை சாப்பிட்டான் பாரு. ஏழு முட்டை சாப்பிட்டானே, பசி தாங்க மாட்டான் என் பங்காளி. உனக்கு எப்படிடா ஏமா வந்த?
ஏய்
ஐயோ பங்காளி போயிட்டியாடா, விட்டு போயிட்டியாடா. நேரம் நல்லா இருக்குது, நேரம் நல்லா இருக்குது, உனக்கு எனக்கு நேரம் நல்லா இருக்குது. ஆளுக்கு ஐம்பது ரூபா போட்டு நூறு ரூபாய் கொடுத்து ஓ
ஏய் பல்லியா, பணம் வேற வச்சுக்குது என்னடா?
தங்க லாட்டரி சீட்டு வாங்கினீங்க. ஆளுக்கு ஐம்பது ரூபா போட்டு தங்க லாட்டரி சீட்டு வாங்கின பாருங்க. நேரம் நல்லா இருக்கு. அந்த தங்க லாட்டரி சீட்ல ஒரு கோடி ரூபாய் அடிச்சுட்டு பாரு.
பணம் பணம்
பணம்
பணம் பணம் ஒரு கோடி ஒரு கோடி.
பணம். ஏய் பணம்னா பணம் கூட வாய் திறக்கணுவாங்க.
வாய் திறக்குமா?
அதாங்க எங்கடா ஏன் பணம்?
பணம்னு ஏடா நீ
டேய் வாடாங்க.
இருடா, நீ செத்தாலும் செத்த, அவன் மைக் எடுத்துட்டு அதுல அரை பண்ணி எச்சப்பட்டிருக்க மாட்டேங்கிறான்.
இரு ஏதோ கேட்க வர.
அதை நான் எப்படிலாம் எடுக்கிறது கையில?
அது தாங்க முடியாதுதான் இதை எடுத்து மூஞ்சி போட்டு மூடிங்க. அரம்ப பல்லு வளர்க்குறானா இல்லையா தெரியல.
ஏய் வாடாங்க. லாட்டரி சீட்டு அடிச்சுட்டு உண்மைதான். ஆமா, உன்னுடைய பேர் இன்சில் என்ன?
எம் கோபால்.
ஆனா யார் பி கோபால தாரகாண்டி அடிச்சுட்டா பாவி.
என்னது பி கோபாலுக்கு அடிச்சியா?
ஆடா
கட்சியில அதஷ்டம் பியில போய் அடிச்சுட்டு
ஏய் யாரா பி கோபால இன்சில்
ஏய் போகட்டும், பேராசை
இன்சில் இன்சில்
பெரு நஷ்டம்
வருவதுதான் கிடைக்கிறது தான் கிடைக்கும்.
நடக்குங்க. ஆமாங்க ஆமாங்க.
கிடைக்கிறது தான் கிடைக்கும். பேசுவது கிடையாது கிடையாது. இளவரசி எங்க போயிருக்கா?
மாமாத்தோப்பு.
யாரை சந்திக்கிறோம்?
என்னுடைய தங்கை உரைத்த பிரகாரம் மன்னரை சந்தித்தேன், மண்டியிட்டேன், எனக்கு பதவி கொடுத்துள்ளார். இப்போதே நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும், குறைகளை போக்க வேண்டும். இருந்தாலும் மன்னர் பதவி வழங்கிய போது இந்நாட்டு இளவரசி மாந்தோப்பு என்று மாந்தோப்பு பெயர் யாரில் இருக்கு? இப்போதே புறப்பட்டு செல்கின்றேன் மாந்தோப்பிற்கு.
ஆமாம், என்னழகு என்னழகு, மணந்தால் அவரைத்தான் மணக்க வேண்டும். இருந்தாலும் அப்பா, நானும் மாதப்புக்கு சென்று வருகிறேன் என்று கடைசியில் விழுத்து கைஜாடை காட்டிவிட்டு வந்தேன். அவருக்கு புரிந்ததா?